அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்போ போல் ஒரு money saving வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் இருக்கிற சிக்ஸ் மந்தில் நம்ம எப்படி ஒரு சேவிங்ஸ் பண்ணுறது, ஆறு மாதத்தில் நம்ம ஒரு சேவிங்ஸ் சேலஞ்ச் பண்ணி ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணலான்ற மாதிரி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய சேவிங்ஸ் வீடியோஸ் சேலஞ்சஸ்லாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணுவோம், எந்த அமௌண்ட்டு செட் ஆகும் அப்படின்றத செக் பண்ணி நீங்களும் ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு சேவிங்ஸ் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அதாவது எவ்வளோ அமௌண்ட்டுனா பத்தாயிரரூபா. இந்த ஆறு மாதத்தில் நம்ம பத்தாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். நம்ம வந்து வீக்லி சேவிங்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ வீக் கணக்கு எடுக்கும்போது இருபத்தி ஆறு வாரத்தில் நம்ம சேவ் பண்ண போகிறோம். நீங்கள் பத்தாயிரரூபா சேவ் பண்ண போகிறீங்க. மிச்சம் இருக்கிற ஆறு மாதம் இருபத்தாறு வாரத்தில் சேவ் பண்ண போகிறீங்க. இந்த அமௌண்ட்டை எதுக்காக சேவ் பண்ணுறீங்க அப்படின்ற கோலை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா எந்த கோல் இருக்கோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் எவ்வளோ சேவ் பண்ணணும்னு நீங்கள் எழுதியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வீக்ஸ் எழுதிட்டேன், இந்த பக்கம் அமௌண்ட்டு, இந்த பக்கம் பெய்ட். நம்ம ஒவ்வொரு வாரமும் அமௌண்ட் எடுத்து வச்சதும் டிக் பண்ணணும். முதல் வாரம் நூறுரூபா எடுத்து வச்சிட்டிங்கன்னா டிக் பண்ணிடுங்க. ரெண்டாவது வாரம் நூற்றம்பது ரூபா எடுத்து வைக்கணும். முதல் வாரத்துக்கும் ரெண்டாவது வாரத்துக்கும் தான் ஒரு ஐம்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் ஒரே கேல்குலேஷன் தான் வரும். இருபது இருபது ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதோடு பார்த்திங்கன்னா பதினேழாவது வாரம் கேல்குலேஷன் மாறும். அப்புறம் கடைசி ரெண்டு வாரத்துக்கு மாறும். மற்றபடி எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸாக இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா முதல் வாரம் நூறுரூபா எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வாரம் நூற்றம்பது ரூபா, மூணாவது வாரத்துலேருந்து இருபது இருபது ரூபாயாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். நூற்றி எழுபது ரூபா. நாலாவது வாரம் நூற்றி தொண்ணூறு, அதோட இருபது ரூபா போட்டிங்கன்னா இரநூத்தி பத்து, இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூற்றி பத்து, நானூற்றி முப்பது. இந்த நூற்றம்பதுலேருந்து நானூற்றி முப்பது பதினாறாவது வாரம் வரைக்கும் இருபது இருபது ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி சேவ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ வரைக்கும் இருபது இருபது ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணணும். பதினேழாவது வாரம் மட்டும் முப்பது ரூபா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ நானூற்றி முப்பதுனா நீங்கள் நானூற்றி ஐம்பது எடுத்து வைக்கிற மாதிரி வரும். எக்ஸ்ட்ரா பத்து ரூபா நீங்கள் எடுத்து வைக்கணும். திரும்ப நீங்கள் பதினெட்டாவது வாரத்துலேருந்து பழைய கேல்குலேஷன் தான். நானூற்றி அறுபது ரூபாயோட ப்ளஸ் டுவெண்ட்டி போட்டிங்கன்னா நானூற்றி எண்பது, அதோட ஒரு இருபது ரூபா போட்டிங்கன்னா ஐநூறுரூபா, அதோட இருபது ரூபா சேர்த்து எடுத்து வைக்கணும் ஐநூற்றி இருபது.
இங்கேயும் கொஞ்சம் உங்களுக்கு கால்குலேஷன் மாறுது. அதே மாதிரி இருபத்தி ஓராவது வாரமும் நீங்கள் முப்பது ரூபா எடுத்து வைக்கணும். அதாவது முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்து வைக்கணும். ஐநூற்றி இருபதுலேருந்து ஐநூற்றி ஐம்பது, திரும்ப ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி தொண்ணூறு. இருபத்தி நாலாவது வாரம் அறநூறுபா எடுத்து வைக்கணும். இருபத்தி அஞ்சாவது வாரம் அறநூற்றி முப்பது ரூபா, இருபத்தி ஆறாவது வாரம் அறநூற்றி ஐம்பது ரூபா. இதுதான் அமௌண்ட்டு. இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ஃபோன்லேயோ பேப்பர்லேயோ. இந்த அமௌண்ட் படி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் கையில் பத்தாயிரரூபா சேவ் ஆகும். முதல் வாரம் நூறு, அப்புறம் நூற்றம்பது, அப்புறம் இருபது ரூபா இன்க்ரீஸ் பண்ணோம். இந்த ஒரு வாரம் மட்டும் நூ முப்பது ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணோம். திரும்ப இருபது ரூபா இன்க்ரீஸ் பண்ணோம். திரும்ப இருபத்தி ஓராவது வாரத்தில் ஒரு சேஞ்சஸ் நடக்கும். அப்புறம் கடைசி ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இந்த அமௌண்ட்டை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு இதேபடி சேவ் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் எண்டில் உங்களாலையும் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.